குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
ஈரோட்டில் இந்த இடைத்தேர்தல் வந்து பணிமனைன்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ணுவாங்க. நாம் தமிழர் கட்சியோட பணிமனை வந்து பார்க்கும்போது அவ்வளோ ஆட்கள், அவ்வளோ பேர் வந்து இங்கே வந்து திரண்டிருந்தாங்க.
விடிய காலையில் பார்த்தீங்கன்னா தேநீர் கொடுத்துருவோம். ஒன்றா கோழி வறுவல், கோழி குழம்பு, அந்த மாதிரி சாப்பாடு, ரசம், தயிர், எல்லா வகையும்.
இங்கே வந்து வேட்பாளர் முதல் கொண்டு நாங்கள் என்ன சாப்பிட்றோமோ அது அவங்க சாப்பிடுவாங்க. எங்கள் கூட தான் இருப்பாங்க. சாதி மதம் அதெல்லாம் இல்லை, எந்த சாதியாக இருந்தாலும் சரி, எந்த எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, எல்லாரும் இங்கே தான் இருப்பாங்க.
காசு வந்து யாரும் கொடுக்கலங்க. நாங்கள் வீட்டில் இருந்து வரும்போதே நாங்கள் காசு எடுத்துக்கிட்டு தான் வந்தோம். எத்தனை நாள் நம்ம வந்து தங்கி பணி செய்ய போகிறோம், அதுக்கான செலவு. எங்கள் குடும்ப வேலை எப்படி நாங்கள் வந்து ஒரு ஈடுபாடோட செய்கிறோமோ அதை விட ஒரு 2 மடங்கு சேர்த்து தான் நாங்கள் அந்த ஈடுபாடோட நாங்கள் வேலை செய்கிறோம்.
பெண் பிள்ளைகள் எல்லாரும் வருவாங்க, கூட்டம் நிறையா இருக்குது. அதில் எத்தனை பேர் தம் அடிச்சவங்களை பார்த்தீங்க, எத்தனை பேர் தண்ணி ஓட்டவங்களை பார்த்தீங்க, எத்தனை பேர் பொம்பளை பிள்ளைகளை கிண்டல் கேலி பண்ணது பார்த்தீங்கன்னு சொல்லுங்கள். ஒரு நபர் கூட இவர் சொன்ன மாதிரி எனக்கு வந்து தட்டுப்படவே இல்லை.
நீங்கள் ஒரு மொபைலை போட்டு திரும்பி திரும்ப அது அதே இடத்துல தான் இருக்கும். எடுத்து வச்சு போய் அங்கே ரிசப்ஷனில் கொடுத்துருப்பாங்க. இது ஒரு திமுக கூட்டமாக இருந்தால் இன்னரெல்லாம் எல்லாத்தையும் அடிச்சு போயிருப்பாங்க, உங்களுக்கே தெரியும். நாம் தமிழர் கட்சியில் மட்டும்தான் இதெல்லாம் சாத்தியம்.
ஒரு வருமானம் இல்லாமல் எந்த வேலையும் நம்ம செய்ய முடியாது. கட்சிக்குன்னு திரள்நிதி கொடுக்கணும். அதை இல்லாமல் எங்களுடைய குடும்ப வருமானத்தையும் நாங்கள் பார்க்கணும். இப்போ தேர்தல் வந்து நமக்கு அறிவிக்கிறாங்க. ஒரு நாள் கூட ஓய்வு எடுக்காமல் லீவு போடாமல் எங்கள் வேலையை வந்து நாங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்போம். அதில் வரக்கூடிய சிறு தொகையை தான் நாங்கள் எடுத்து
இங்கே ஓப்பனாக சொன்னால் கோச்சிக்க மாட்டீங்களா, பால் வாங்க காசு கிடையாது. நாங்கள் என்ன பண்ணால் கொத்தமல்லி தெரியுமில்ல, அதை போட்டு நல்லா வேக வச்சு அப்படியே வடிகட்டி விட்டோம்னு வச்சுக்கலாம், மல்லி டீ இதுதான் இருக்குது. இருக்கிறத நிறைவாக பகிர்ந்து சாப்பிட்றோம்.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடுக்கு தான் வந்திருக்கோம். ஏன்னா ஈரோட்டில் இப்போ இந்த இடைத்தேர்தல் வந்து ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சியா இல்லை திமுகவா திராவிட கட்சியான்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்துட்டு இந்த பணிமனைன்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ணுவாங்க. என்னென்னா அந்த ஆட்கள் எல்லாரையுமே ஒரே இடத்துல தங்க வச்சு டெய்லி தேர்தல் பிரச்சாரத்துக்காக கூட்டிகிட்டு போவாங்க. ஆனால் இந்த இடத்துல ஈரோட்டில் திமுகவோட பணிமனை வந்து இதோட்ட எதுவுமே இல்லை. நம்மளும் ஈரோடு சைடு போய் பார்க்கும்போது அது சார்ந்த எந்த ஒரு விஷயமும் இல்லை. ஆனால் அப்படியே அதற்கு மாறாக நாம் தமிழர் கட்சியோட பணிமனை வந்து பார்க்கும்போது அவ்வளோ ஆட்கள், அவ்வளோ பேர் வந்து இங்கே வந்து திரண்டிருந்தாங்க. உள்ள எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்துட்டு டெய்லி காலைல ஒரு 8 மணிக்கு எந்திரிச்சு பிரச்சாரத்துக்கு போகிறதா இருக்கட்டும், திருப்பி ஒரு சின்ன கேப்புக்கு வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு திருப்பி மத்தியானம், சாயந்தரம், நைட்டுன்னு சொல்லிட்டு பிரச்சார வேலைகள் ஃபுல்லாக ஒரு நாள் 2 நாள் இல்லை, ஒரு 8லேருந்து 10 நாட்கள் வரைக்கும் இருக்கிற ஆட்களும் உள்ளே இருக்காங்க. நேற்று தான் வந்தேன், இன்னைக்கு தான் வந்தேன், 2 நாளாக இங்கே தான் இருக்கேன், 4 நாள் இங்கே தான் இருக்கேன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்களும் அவங்களோட முழு பங்களிப்பையுமே போட்டு இங்கே வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. எந்த ஒரு ஊதியமும் இல்லாமல் அவங்களோட சொந்த செலவில் வந்திருக்காங்க. இதற்கான ஒரு வருமானமோ இல்லை வந்து ஒரு நாளைக்கு 500 ரூபாய் அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே கிடையாது. கட்சிக்காக, கட்சி பணிக்காக தான் நாங்கள் இங்கே இருக்கோன்ற மாதிரி அவ்வளோ பேர் உள்ளே இருக்காங்க. அவங்களுக்கான சாப்பாடு எல்லாமே வந்து கட்சி சைடுலேருந்து கொடுத்துட்டே இருக்காங்க. ஸோ எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து பார்க்குறதுன்றது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஸோ உள்ளே போயிட்டு எங்கே இருந்து வராங்க, ஏன்னா ஒரு 7 நாள் 8 நாள் வராங்கன்னா அவங்க வாழ்வாதாரம் எப்படி இருக்கும்? ஏன்னா வேலையை விட்டு வருவாங்க. 7 நாள் 8 நாள் ஆஃபீஸோ இல்லை தனியாக ஒரு கடை வச்சிருந்தாலோ எதுனாலுமே அவங்களோட வாழ்வாதாரத்தை விட்டுட்டு தான் வருவாங்கன்றப்போ அதெல்லாம் எப்படி டேலி பண்ணுறாங்க, எப்படி அதை ஈடு பண்ணுறாங்க, ஈடு செய்கிறாங்கன்றதே ஒரு கேள்வியாகவே இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி என்கிட்ட இருக்க நிறைய கேள்விகளை வந்து அப்படியே யதார்த்தமாக உள்ளே போகலாம், எல்லாம் படுத்துட்டு இருப்பாங்க, அவங்க எல்லாத்தையுமே கேட்கலாம், எப்படி பேசுகிறாங்க, எப்படி அணுகுமுறை இருக்குது அப்படிங்கிறத லைவாகவே இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
விடிய காலையில் பார்த்தீங்கன்னா தேநீர் கொடுத்துருவோம். தேநீர்னா வந்து நாட்டு சக்கரை தேநீர் போட்டு கருப்பட்டி தேநீர், அந்த மாதிரி தேநீர் வகை விடியகாலை 4 மணிக்கு. காலையில் 7 மணிக்கெல்லாம் வந்து உங்களுக்கு காலை சிற்றுண்டி தயாராகிரும். அதில் பார்த்தீங்கன்னா இட்லி ஒரு நாள், பொங்கல், 3 வகையான சட்னி, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, புதினா சட்னி, இந்த மாதிரி 3 வகையான சட்னி, சாம்பார், அது மாதிரி கொடுத்துருவோம். மதிய நேரங்களில் வந்து ஒரு அசைவ ஒன்றா கோழி வறுவல், கோழி குழம்பு, அந்த மாதிரி சாப்பாடு, ரசம், தயிர், எல்லா வகையும். அதே மாதிரி 4 மணிக்கு பார்த்தீங்கன்னா உறவுகளுக்கு வந்து இந்த கிழங்கு வகைகள், அப்படி இல்லைன்னா வந்து இந்த பொரி கடலை அந்த மாதிரி தேநீரோட கொடுக்குறோம். இரவில் வந்து 2 வகையான, இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாடு இருக்குது, மீன் குழம்பு இருக்குது, கோழி குழம்பு இருக்குது. கோழிலேயே வந்து உப்புக்கறி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று, அதுலேயே பள்ளிப்பாளையம்னு சொல்லிட்டு காரம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், அது ஒரு வகை. அந்த மாதிரி நம்ம அதே இரவு 11 மணிக்கு மேலே வெளியூர்லேருந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருப்பாங்க நம்ம உறவுகள். அவங்களுக்காக தேநீர் எப்பவுமே தயாராகவே இருக்கும். அப்புறம் அது இல்லாமல் இந்த நம்ம பரப்புரைக்கு போகிறவங்க வந்து வெயிலில் களைச்சி போகிறாங்க இல்லையா, அதுக்காக இந்த ORS powder அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நீர் வந்து அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து இங்கேருந்து நம்ம கொண்டு போய் அந்தந்த இடங்கள்ல கொடுக்குறோம், அவங்க சோர்ந்து விடாமல் இருக்கிறதுக்கு. அவங்க வீட்டில் இருக்கிறத விட இங்கே போனோம், நம்ம வந்து சிறப்பாக இருந்தோம். ஈரோடை வந்து யாரும் மறக்கக்கூடாது. அதே போல் நம்ம ஒரு குடும்பம், நாம் தமிழருங்கிறது வந்து மற்றவங்க மாதிரி கட்சியோ இயக்கமோ அமைப்போ கிடையாது. நாம் தமிழர் ஒரு குடும்பம். அவங்கள வந்து எப்படி நம்ம கவனிக்கணுமோ அப்படி கவனிச்சு, ஆமாம், என்ன வேணாலும் பண்ணி நம்ம
அவங்கள திருப்தி பண்றதுக்காக என்ன வேணாலும் பண்ணலாம். ஓகே. ஆக்சுவலாக எல்லாருமே இங்கே தான் தூங்குறாங்க. ஏன்னா இவங்க வந்து கொஞ்சம் பொறுப்பில் வந்து மேலே இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு இடம் அப்படிலாம் யாருமே இங்கே கிடையாது. எல்லாருமே சமமாக ஒரே இடத்துல தான் படுத்து தூங்குறாங்க. சாப்பிட்ற இடமா இருக்கட்டும், தூங்குற இடமா இருக்கட்டும், எல்லாமே ஒரே இடத்துல தான் தூங்குறாங்க. ஸோ இதில் இருக்க ஆட்களை தான் நம்ம கூப்பிட்டு ஒரு சில கேள்விகள் வந்து கேட்க போகிறோம், ஒரு சில விஷயங்கள் வந்து பேச போகிறோம். எவ்வளோ நாட்கள் அங்கே இருக்காங்க, என்ன மாதிரியான சாக்ரிஃபைஸ்லாம் பண்ணிட்டு இங்கே வந்திருக்காங்கன்றத அவங்க கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
என் பேர் குப்புசாமி, கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் தொகுதியிலேருந்து வரேன். நாங்கள் எல்லாருமே வந்து 5 நாளாகவே இங்கே தான் இருக்கோம்.
5 நாளாவே இங்கே தான் இருக்கீங்களா?
ஆமாம், இங்கே தான் வேலை இல்லை.
என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் ரிஷிவந்தியம் தொகுதி, அவர் டெய்லரு, அவர் சென்னையில் ஒர்க் பண்ணுறாரு, இவர் ஊர்லேயே விவசாயம். நான் முன்னாடி துபாயில் இருந்தேன், இப்போ ஊரில் வந்து விவசாயம் பண்ணிட்டு இப்படி அரசியலில் வந்து இருக்கிறேன்.
இப்போ என்னன்னா எனக்கு இங்கே வந்து பார்க்கும்போது ஒரு ஆச்சரியமா ஒரு விஷயம் என்னன்னா, நான் மற்ற கட்சிகள்லாம் போய் பார்க்கும்போது ஒரு 500 ரூபாய் கொடுத்து ஆட்கள் சேர்த்துட்டு அது முடிச்சோடனே அனுப்பி விட்டுருவாங்க, அவங்கெல்லாம் வீட்டுக்கு போயிடுவாங்க. திருப்பி அந்த அந்த ஊருக்கான ஆட்கள்லேயே திருப்பி அடுத்த நாள் கூப்பிடுவாங்க, அவங்கெல்லாம் கூட்டமாக நிற்கிற மாதிரி இருக்கும். ஸோ எல்லா ஊர்ல இருந்துமே ஆட்கள் வந்து ஒரே இடத்துல தங்கி இருந்து ஒரு 5 நாளாக இருக்கட்டும் 10 நாளாக இருக்கட்டும் இங்கேயே தங்கி இருந்து இந்த வேலை பார்க்கறதுக்கான அந்த ஒரு அன்பு எங்க இருந்து வந்தது எனக்கு?
அந்த அன்பு வந்து இந்த காலத்தில் வந்து வந்ததுக்கு ஒரே ஒரு காரணம் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். தமிழ் உணர்வு என்னன்னு இல்லாமல் இருந்த தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு, அரசியல்னு என்னன்னு தெரியாமல் இருந்த தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு இந்த ரெண்டையுமே வந்து சொல்லி கொடுத்தது யாருன்னா இவர் தான். அப்போ அந்த உணர்வு வந்து தானாக வந்து எங்களுக்கு வந்து வந்து நாங்கள் அவர் பின்னாடி வரோம். இப்போ அந்த உணர்வு தான் இங்கே வந்து எல்லாரும் இப்படி இருக்கு. எந்த கட்சியிலையும் இந்த மாதிரி இருந்து எல்லாருக்கும் வந்து இங்கே வந்து வேட்பாளர் முதல் கொண்டு நாங்கள் என்ன சாப்பிட்றோமோ அது அவங்க சாப்பிடுவாங்க, எங்கள் கூட தான் இருப்பாங்க, எல்லாரும் ஒன்றா இருப்போம்.
ஆமா.
இங்கே வந்து சாதி மதம் அதெல்லாம் இல்லை, எந்த சாதியாக இருந்தாலும் சரி, எந்த எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, எல்லாரும் இங்கே தான் இருப்போம், எல்லாரும் இங்கே தான் படுத்திருப்போம். அதில் வந்து கொஞ்சம் பேர் வந்து ஒரு நாள் 2 நாள் வருவாங்க, அவங்க வேலைக்கு தகுந்த மாதிரி ஒரு நாள் 2 நாள் இல்லை நம்ம ஒரு வாரம் இல்லை தேர்தல் ஆரம்பத்துலேருந்து முடிகிற வரைக்கும் நம்மளால் இருக்க முடியும், வீட்டில் வந்து நம்ம வேலையை வேற பார்த்துப்பாங்க அப்படின்னும் போது அவங்க அந்த தேர்தல் ஆரம்பத்துலேருந்து முடிகிற வரைக்கும் இருப்பாங்க.
ஸோ அவங்களோட வேலையை அந்த இடைவெளிக்கு ஏத்தாப்புல வந்து வந்து
வேலைக்கு அவங்க வேலைக்கு தகுந்த மாதிரி இருப்பாங்க. நாங்கள் வந்து இப்போ ரிஷிவந்தியம் தொகுதியிலேருந்து 5 நாளாக இங்கே தான் இருக்கோம்.
இப்போ மற்ற கட்சிகள்லாம் வந்துட்டு நான் சொன்ன ஆரம்பத்துல சொன்ன மாதிரி காசு கொடுத்து தான் கூட்டுறாங்க, இல்லை முடியும் போது ஒரு பிரியாணியோ ஒரு சில விஷயங்கள் கொடுத்து அனுப்பி விட்டுறாங்க. இப்போ நான் அதே மாதிரி உங்கள்ட்ட கேட்குறேன், நீங்க 5 நாள் 6 நாள் இருக்கீங்கன்னா உங்களுக்கு என்ன கொடுப்பாங்க, எவ்வளவு காசு கொடுக்குறாங்க இப்போ?
எங்களுக்கு காசு வந்து யாரும் கொடுக்கலங்க. நாங்கள் வீட்டில் இருந்து வரும்போதே நாங்கள் காசு எடுத்துக்கிட்டு தான் வந்தோம். எத்தனை நாள் நம்ம வந்து தங்கி பணி செய்ய போகிறோம், அதுக்கான செலவு, டீ செலவு. இப்போ இங்கே வந்து உணவு கொடுத்துடுவாங்க. போகிற ஒரு டீ குடிக்கணும் அப்படின்னோம்னாக்கா நாங்கள் கடையில் எங்கே காசு கொடுத்தா நாங்கள்
அப்போ வெளியே இது மாதிரி அந்த மாதிரிலாம் உங்களுக்கு காசுலாம் தரது இல்லைன்னு?
இல்லை, அது எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. அது ஏன்னா இந்த அரசியலை நாங்கள் வந்து அண்ணனுக்கு வந்து வேலை செய்கிறது வந்து எங்கள் குடும்ப வேலை எப்படி நாங்கள் வந்து ஒரு ஈடுபாடாட செய்கிறோமோ அதை விட ஒரு 2 மடங்கு சேர்த்து தான் நாங்கள் அந்த ஈடுபாடாட நாங்கள் வேலை செய்கிறோம். இது ஒரு அரசியல் கட்சிக்கு நாங்கள் ஓட்டு கேட்குறோம் அப்படின்ற எண்ணம் எங்களுக்கு வந்ததே கிடையாது.
நம்ம குடும்பத்துல இருந்து ஒருத்தவர் நிக்கிறார்.
நம்ம குடும்பத்தில் ஒரு வேலை காலையில் போயிட்டு என்ன வேலை செய்கிறோமோ அது போல தான் நாங்கள் வந்து வந்து
ஆ. அப்ப உள்ள வந்தோடனே என்ன வேலை இருக்கு இப்போ, நான் என்ன பார்க்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் உள்ள வருவீங்க அப்போ. ஆ.
ஆமாம், அப்படி தான் நாங்கள் வந்து வேலை பார்க்குறோமே தவிர நம்ம வந்து ஓட்டு கேட்குறோமே மற்றவங்களாம் வந்து காசு வந்து பார்க்குறாங்களா அப்படின்ற அந்த எண்ணம் எங்களுக்கு அப்படி எண்ணம் எங்கள் இந்த இதில் வந்து செவியில் கூட நொய்ஞ்சது கிடையாது, சிந்தையிலே நொய்ஞ்சது கிடையாது.
மற்ற இடத்துல எல்லாம் போனா ஒரு நாளைக்கு 500 ரூபாய் கொடுக்குறாங்களே அப்படின்ற ஒரு. ஆ. ஆ.
புரியுதுங்களா? அதனால் வந்து முடிஞ்ச அளவில் நாங்கள் வந்து சீமானுடைய அரசியலை வந்து முன்னெடுக்கணும், அவர் கொஞ்சம் மேலே தூக்கி விடணும் அப்படின்ற எண்ணத்தில் தான் நாங்கள் வந்து இங்கே வந்து 5 நாளாக நாங்கள் வந்து டேரா அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
எல்லாம் 5 நாளா இருக்கு.
ஆமாம்
நீங்க நிறைய இடத்துல வந்திருப்பீங்க, நிறைய இடத்துல இதே மாதிரி தங்கி இருப்பீங்கல்ல.
ஆமாம்.
ஸோ ஏதாவது ஒரு பொருள் காணாம போறதோ இல்ல வச்சிருந்த இடத்துல இந்த பணத்தை காணோம் அப்படின்ற மாதிரி செய்திகள் என்னைக்கா ஏதாவது சொல்லுங்க.
ஒரு பொருள் இப்போ நானே விட்டுட்டோம் அப்படின்னோம்னா வந்து எடுத்துக்குவாங்க அப்படின்ற மாதிரி இங்கே இருக்கும்.
ஆ.
யாருமே இல்லை அப்படின்னா கடைசியாக வர ஆள் வந்து அங்கே ஆஃபீஸ் இருக்குங்க, அங்கே கொண்டு போய் அந்த பொருளை கொடுத்துடுவாங்க.
ஆ.
அது அந்த பொருள் எங்கேயும் போகாது.
ஆ.
ஒரு வேளை மிஸ் ஆகுது அப்படின்னா வெளி ஆட்கள் யாராவது வந்து எடுத்துக்கிட்டு போனாதான். ஆனால் இங்கே இருக்கிற ஆள் வந்து இது வரைக்கும் நடத்தது எதை வேணாலும் வைக்கலாம்.
யாரை நம்பி எங்க வேணாலும் எதை வேணாலும் வச்சுட்டு போகலாம்.
அதை பாருங்க, வாட்ச் ஒன்று கடை இருக்கு, அது யாருமே தொட மாட்டாங்க, அவரே வந்து எடுத்துக்குவாங்க.
ஆ.
இங்கே இருக்கிறவங்க வந்து அவங்களே வந்து எடுத்துக்குவாங்க.
ஆ. ஆ.
அவங்க அவங்க தேடி பார்த்துட்டு திரும்ப வந்து அந்த இடத்துல வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. காலையில் அப்படியே ஒரு சார்ஜர் ஒன்று வச்சுட்டு போயிட்டாங்க. காலையில் அப்புறம் ஆஃபீஸில் தான் போய் எடுத்துக்கிட்டு போயிட்டாரு.
ஓகே.
அதனால இங்கே வந்து பொருளுக்கோ மற்றதுக்கோ எதுவுமே டென்ஷனே பட தேவையில்ல.
உணவில் வந்து நாங்கள் சாப்பிடும்போது மற்ற நம்ம ஃபங்க்ஷனு, ஊர் திருவிழா எப்படி அடிச்சுக்கிட்டு போயிட்டு சாப்பாடு வாங்குவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி முறையெல்லாம் எங்கள் அண்ணன் எங்களுக்கு கற்பித்து கொடுக்கல. அரசியல் என்பது பண்பாடோட நாகரிகமாக நடந்துக்கணும். அப்படி தான் உணவு 100 பேர் வாங்கிட்டாலும் லைனில் நின்று கரெக்டாக வாங்கி சாப்பிடுவோம்.
ம்.
எல்லாருக்கும் சமமாக கொடுப்பாங்க, பாகுபாடின்றி கொடுப்பாங்க. அது மாதிரி தட்டு கடைசியாக கழுவி வைக்கிறாங்க பார்த்தியா, அந்த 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 சுத்தப்படுத்துகிறாங்களே, இங்கே ஒரு ஓய்வாளர் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு நாங்கள் அதிகமான சுமையை கொடுக்க மாட்டோம். நாங்களே தட்டை கழுவி க்ளீனாக சோப் போட்டு வச்சுருவோம். அது பார்க்குறதுக்கு பளபளப்பாக நல்லாயிருக்கும், எந்த ஒரு சிரமத்தையும் ஏற்படுத்த மாட்டோம். இங்கே இருக்கிற அந்த மண்டபம் கொடுத்துற வாடகையாளரே இந்த அளவுக்கு தூய்மையாக வச்சுக்கிறதா எங்களை பாராட்டுவாங்களேஞ்சி எந்த ஒரு அசுத்தமும் பண்ண மாட்டோம். இன்றைக்கி வந்து திமுக அண்ணா திமுக வந்து எங்களை மாதிரி வந்திருக்காங்க. இன்றைக்கி ஒவ்வொரு ரூம்லேயும் மது பாட்டில்கள் வச்சு குடிச்சிட்டு கும்மாளம் அடிச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் நீங்கள் இதே பேட்டியை போய் திமுக காரங்கள்ட்ட கேளுங்க, இன்றைக்கி பாட்டிலோட சகல சம்பத்து கறி சாப்பாடோட கூட்டு பொரியலோட சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் நாங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களுக்கு அடுத்த கட்ட நகர்வு, அடுத்தது இந்த அரசியல் எப்படி கொண்டுட்டு போகணும், எப்படி இதை நம்ம ரீச் பண்ணணும், இப்படிக்கான கல ஆய்வை நாங்கள் சிந்திப்போம். அவங்க என்ன பண்ணாங்க, இப்போ இவ்வளோ செலவு பண்ணிட்டோம், அடுத்த வாட்டி மக்கள்கிட்ட இருந்து எப்படி இதை கொள்ளை அடிக்கிறது வாங்குறது, இப்படியான திட்டங்களில் பேசிகிட்டு இருப்பாங்க. எப்படி கூட்டு கறிச்சோரோட பிரியாணியோட குவார்ட்டர் பிரியாணியோட செஞ்சிட்டு இருப்பாங்க. இப்போ இந்த ஈரோட்டில் அது நடந்துட்டுருக்கு. இன்றைக்கி திருவிழா கோலமாகவே இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திமுக எங்களை எதிர்த்து நிற்கிற கட்சி இன்றைக்கி பல கோடி ரூபாய் செலவு பண்ணுறாங்க. ஆனால் நாங்கள் வந்து சாதாரண எங்களை கையில் இருக்கிற பொருளாதாரத்தை வச்சு அண்ணன் சீமான் எடுத்துக்கிற அரசியல் உண்மை நேர்மையாக இருக்குதுன்னு இந்த ஒழுக்க பண்பாட்டோட இந்த வேலை செஞ்சிட்ருக்கோம்.
இங்கே யாரும் யாருக்கும் பணம் கொடுக்கறது இல்லை. இப்போ எனக்கு விருப்பம் இருந்ததுன்னா, எங்கிட்ட பணம் இருந்ததுன்னா நான் 10 பேர்த்துக்கு தேநீர் வாங்கி கொடுப்பேன்.
ஆ.
எனக்கு முடிஞ்சுன்னா, என்னால் வந்து முடிஞ்சுன்னா இங்கே ஒரு மூட்டை அரிசி வாங்கி கொடுப்பேன், அல்லது ஒரு 50 அட்டை முட்டை வாங்கி கொடுப்பேன்.
ஆ. ஆ.
அந்த மாதிரி என்னால் என்ன முடியுமோ அதை செய்வோம். அது மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்கனால
எதா இருந்தாலும் கட்சி சார்ந்துதான் போகும். தனிப்பட்ட நபர் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு இதுவுமே இருக்காது.
அதெல்லாம் எதுவுமே இல்லை. கட்சி சார்ந்து தான், முழுக்க முழுக்க கட்சி சார்ந்து தான். தனிப்பட்ட நபராக வந்து எதுவுமே இல்லை. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உணவு போடுது அப்படின்னா அது கட்சி தான் போடுது.
இங்க எதுவுமே இருக்காது.
ஆனால் கட்சி போடுதுன்னா இது கட்சி தலைமையிலேருந்து வந்து பணம் கொடுக்கறது இல்லை. கட்சி தலைமைக்கு நாங்கள் வந்து கொடுக்கக்கூடிய பணத்தை வச்சு தான் வந்து கட்சி தலைமை வந்து இதை வந்து செய்யும். ஒரு நாள் திருச்சியில் ஒரு மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டுக்கு என்னை கூப்பிட்றாரு. என்னன்னு சொல்லி கூப்பிட்றாரு, இந்த மாதிரி பல லட்சம் பேர் கலந்துக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்குது, நீங்கள் இதில் வந்து கலந்துக்குங்க. அங்கே வந்துட்டு எத்தனை பேர் அங்கே, ஏன்னா பெண்கள், பெண் பிள்ளைகள் எல்லோரும் வருவாங்க, கூட்டம் நிறையா இருக்குது. அதில் எத்தனை பேர் தம் அடிச்சவங்களை பார்த்தீங்க, எத்தனை பேர் தண்ணி ஓட்டவங்களை பார்த்தீங்க, எத்தனை பேர் பொம்பளை பிள்ளைகளை கிண்டல் கேலி பண்ணது பார்த்தீங்கன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டார். அந்த கவனிச்சதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நபர் கூட இவர் சொன்ன மாதிரி எனக்கு வந்து தட்டுப்படவே இல்லை. முழுக்க சுற்றி பார்த்துட்டேன். நான் அந்த நிகழ்வை கவனிச்சதை விட இந்த மாதிரியான செய்திகளை கவனிச்சது அதிகம், ஒன்று கூட இல்லை.
ஸோ இப்போ என் கூட வந்து இளைஞர் படைகள் அப்படியே ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் இருக்காங்க. எவ்வளோ நாட்கள் அங்கே இருக்கீங்க இப்போ?
நாங்கள் நேற்று நைட்டு வந்தோம்.
ஆ.
இன்னைக்கு ஃபுல்லாக இருக்கும்.
எல்லாருமே நேற்று நைட்டு வந்தவங்களாண்ணா?
எல்லாருமே நைட்டு எல்லாமே நைட்டு.
எல்லாருமே நேற்று நைட்டு. சரி, இப்போ மற்ற கட்சிகள்லாம் வெளியிருந்து ஆள் கூப்பிட்றாங்கன்னா ஒரு நாளைக்கு 200 ரூபா, 500 ரூபா அந்த மாதிரிலாம் வந்து கொடுக்குறாங்கல்ல.
ம். ம்.
ஸோ இப்போ இங்கேருந்து நீங்கள் என்ன என்ன செலவு பண்ணுறீங்க? அதுக்கான ஒரு இது எப்படி எப்படி நீங்கள் டேக்கிள் பண்ணுறீங்க? வேலைக்கு போகிறதா இருக்கட்டும், ஏன்னா வேலையிலேருந்து நம்ம வந்திருப்போம். ஸோ அதெல்லாம் நீங்கள் எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க இப்போ?
ஒரு மாதத்துலேருந்து ஒதுக்குறது தான் கட்சிக்கு இவ்வளோன்னு ஊதியத்தில் ஒதுக்கி வைக்கிறதுல எடுத்துகிட்டு வர்றது தான்.
ஆ. ஆ. அதுல இருந்து நம்ம கட்சிக்குன்னு சொல்லி தனியாக ஒரு பணம் வந்து
ஆமாம், மாதம் ஒரு 800 ரூபாய் 200 ரூபாய் ஒதுக்கி வச்சு சேர்த்து வச்சு இந்த மாதிரி நிகழ்வு வரும்போது எடுத்துகிட்டு வர்றது.
எடுத்துட்டு வருவீங்க. எல்லாருமே ஆனால் வேலை பார்க்குறீங்களா இப்போ?
ஆமாம்,
எல்லாருமே வேலை பார்க்குறோம். எல்லாருமே பார்க்குறோம்.
எல்லாருமே வேலை என்ன வேலை பார்க்குறீங்க?
நான் வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறேன். ம்.
மார்க்கெட்டிங் இருக்கீங்க.
நானும் மார்க்கெட்டு ஜியோ.
மார்க்கெட்டிங் தான் படிச்சுட்டு இருக்கீங்களா?
நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
சரி, இப்போ எல்லாம் ஒரே இடத்துல இருக்கீங்க. ஃபோன் வச்சிருப்பீங்க, பர்ஸ் வச்சிருப்பீங்க, பர்ஸில் காசு எல்லாம் வச்சிருப்பீங்க. அதற்கான அந்த ஒரு சேஃப்டின்றது இங்கே எப்படி இருக்கு?
அதான் நாங்கள் சொன்னோம், நாங்கள் எல்லாருமே அண்ணன் தம்பி ரத்த உறவுகள். நாங்கள் அதெல்லாம் இல்லாதனால தான் நாங்கள் தனித்து எப்படி சொல்கிறது, அண்ணன் சீமா பிரபாகரன் பிள்ளைகளாகவும் சீமானோட தம்பிகளாகவும் இருக்கோம். அதனால எங்களுக்கு அந்த இதை எதுவுமே பயமே அச்சுறுத்தல் இல்லை. ஏன்னா எல்லாருமே எங்களோட பணம், என் பணம் அவங்களோட பணம், எங்களோட பொருள் அவங்களோட பொருள். ஏன்னா நாங்கள்லாம் வந்து வழிகளை தாண்டி வந்திருக்கோம், நிறைய கஷ்டத்தை காட்டி வந்திருக்கோம்.
இல்ல, இது நாம் தமிழர்ல மட்டும் தான் சாத்தியம். இதே ஒரு திமுக கூட்டமா இருந்தா இன்னரெல்லாம் எல்லாத்தையும் அடிச்சு போயிருப்பாங்க, உங்களுக்கே தெரியும்.
ஆ.
நாம் தமிழர் கட்சியில மட்டும் தான் இதெல்லாம் சாத்தியம்.
ஆ.
நீங்க ஒரு மொபைலை போட்டு திரும்ப திரும்ப அது அதே இடத்துல தான் இருக்கும், எடுத்து வச்சு போய் அங்கே ரிசப்ஷன்ல கொடுத்துருப்பாங்க.
ஆ.
இது நம்ம கட்சியில மட்டும் தான் சாத்தியம்.
இப்போ ஓகே, இதெல்லாம் தாண்டி கட்சியின் உபசரிப்புன்னு ஒன்று இருக்கும்ல. ஒருத்தங்க வராங்க, நம்மளை நம்பி வராங்க, நம்ம கூட தான் இருக்க போறாங்க. 2 நாளோ 3 நாளோ எத்தனை நாளா இருந்தாலுமே நம்ம கூட பயணிக்க போறாங்கன்றப்போ கட்சியின் உபசரிப்புன்றது எப்படி இருக்கு? உணவா?
எல்லாமே சிறப்பா இருக்கு. எல்லாருமே நண்பர்கள் போல பழகுறாங்க.
மட்ட மட்ட தொகுதி வெளில இருந்துலாம் வராங்க.
ஏன்னா நான் பார்க்கும்போது இவங்களுக்கு இந்த இடம், நீங்க வந்து கொஞ்சம் பொறுப்பா இருக்கீங்கன்னா உங்களுக்கு அந்த அந்த மாதிரிலாம் இல்லை, எல்லாருக்குமே ஒரே பாய் ஒரே தலைவாணி அப்படிதான் இருக்கு.
எல்லாருமே அண்ணன் தம்பியாக தான் பழகுறாங்க. ஆமா, அல்ல அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அந்த ஒரே இடம் ஒரே பாய் ஒன்றா தான் படுத்திருப்போம்.
ஆ.
எல்லாருமே அனுசரித்து நல்லாவே பழகுறாங்க.
ஆ.
யாருன்னு நம்மளுக்கு ஆளே தெரியாது.
ஆ.
வெளில இருந்து மற்ற மற்ற தொகுதியில இருந்து வர யாருமே தெரியாது.
ம்.
நல்லா பழகுறாங்க. நம்ம கட்சியிலே உள்ளது அது.
ம்.
இந்த மாண்பு நம்ம அண்ணா சீமான் அண்ணா சொல்லி கொடுத்தது நம்ம அது அப்படியே தான் இருக்கு.
சொந்த வீட்டில் சாப்பிட்ற மாதிரி தான் எல்லாமே ஏற்பாடு பண்ணியிருக்கு. ஏதோ வேற ஒரு ஆளுகளுக்கு ஏதோ சாப்பாடு செஞ்சு போகிறோங்கிற மாதிரி இல்லை.
ஆ.
சொந்த வீட்டில் சாப்பிட்ற அளவுக்கு ஒவ்வொரு நாள் இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா அந்த 3 வேளை சாப்பிட்டு 3 வேளையும் ஒரு நாள் முட்டை, ஒரு நாள் மீன், ஒரு நாள் கறி. இன்றைக்கும் கறி தான்.
சரி, பெண்களுக்கான பாதுகாப்பு, பெண்கள்லாம் எங்க தங்க வைப்பாங்க இங்க?
அந்த இங்கேயா பெண்களுக்கு அவங்களுக்கு அறை அங்கே கொடுத்துருக்குறாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு தனியாக அண்ணன் எடுத்து கொடுத்துருக்காங்க.
ஆ.
ஒவ்வொரு நேரங்களில் இந்த மண்டபத்துலேயும் தனியாக அவங்களுக்கு அறை இருக்கும்.
ஆ.
அந்த அதில் அவங்க தங்குவாங்க.
ஆ.
அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு தனியாக தங்குறதுக்கு ஏற்பாடும் பண்ணிடுவாங்க.
ஆ.
இங்கே நாங்கள் தங்கியிருந்தது இல்லாமல் அவங்க தனியாக இருக்கிற மாதிரி பண்ணுவாங்க. என்னன்னே சொல்லியிருக்காங்க, எங்கள் இனத்தில் யாராவது ஒருத்தவங்க வந்து குடிச்சிருக்கிறத பாரு அப்படி சொல்லு அப்படின்னு இருக்காங்க. அது மாதிரி நீங்கள் இதை பாருங்கள்.
ம்.
இந்த குளியலறை கழிவறை எங்கே போய் பாருங்கள், தூய்மை அப்படியே இருக்கும். காரணம்னா யாருமே மருத்துவம் சொந்த வாழ்க்கையில் எப்படி இருப்பாங்கன்னு நமக்கு தெரியாது அவங்கவுங்க.
கட்சி பணின்னு உள்ள வரும்போது
ஆனால் கட்சி பணியோ கட்சி வேலையோ இந்த ஒருங்கிணைந்து வரும்போது பொது இடங்களுக்கு வரும்போது அவங்க கண்டிப்பாக மது தொடவே மாட்டாங்க, யாராக இருந்தாலும் சரி.
ஒரு வருமானம் இல்லாமல் எந்த வேலையும் நம்ம செய்ய முடியாது. இது இல்லாமல் கட்சிக்கு நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்ச சிறு தொகையை நாங்கள் வந்து என்ன பண்ணணும், கட்சிக்குன்னு திரள் நிதி கொடுக்கணும். அதை இல்லாமல் எங்களுடைய குடும்ப வருமானத்தையும் நாங்கள் பார்க்கணும். இது ரெண்டுக்குமே இடையில பார்க்கும்போது ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை தான், கொஞ்சம் கஷ்டமான காலகட்டம் தான். இருந்தாலும் நாம் என்ன செய்கிறோம்னாக்கா, இப்போ தேர்தல் வந்து நமக்கு அறிவிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி நாங்கள் என்ன செய்வோம், ஓடிக்கிட்டே இருப்போம், நிற்காம ஓடிக்கிட்டே இருப்போம். சரி, அண்ணா வந்து தேர்தல் ஆணையம் தேர்தலை அறிவிச்சிட்டாங்க. நம்ம இடையில வந்து நாம் வந்து ஓய்வு எடுக்க முடியாது. அதெல்லாம் நம்ம செய்யணும், அதை ஈடுகட்டணும். அப்போ அதுக்கு முன்னாடி நாங்கள் என்ன பண்ணோம், திட்டமிடல் போட்டுருவோம். திட்டமிடல் பண்ணி ஒரு நாள் கூட ஓய்வு எடுக்காமல் லீவு போடாமல் எங்கள் வேலையை வந்து நாங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்போம். அதில் வரக்கூடிய சிறு தொகையை தான் நாங்கள் எடுத்து இந்த 10 நாட்களுக்கு எங்களுக்கான செலவுகளையும், அதை இல்லாமல் கட்சிக்குன்னு சில திரள் நிதியும் இப்படி செய்து தான் நாங்கள் அந்த இதெல்லாம் கூட ஈடுகட்டி இந்த சில பிரச்சனைகள்லாம் சரி பண்ணி கொண்டு போகிறோம்.
ஸோ முன்னாடியே திட்டமிட்டு அதற்கான ஒரு வருமானத்தை வந்து சேர்க்க ஆரம்பிச்சிருவீங்க.
ஆமாம், ஆமாம்,
அந்த ஒரு 10 நாளைக்கு என்ன தேவையோ அதை முன்னாடியே சேர்த்து இது பண்ண ஆரம்பிச்சிருவீங்க.
ஆமாம்.
இங்கே ஓப்பனாக சொன்னால் கோச்சிக்க மாட்டீங்களா? பால் வாங்க காசு கிடையாது.
<laughs>
கேளுங்க, இருக்கிறத அப்படி சொல்லிட்டு போவோம். ஒன்றும் இல்லைன்னா மரவு பால் வாங்க காசு இல்லை.
நம்ம இருக்கு. ஆமா, இதான் விழித்திரை நிர்வாகம்.
இது வந்து நாங்கள் என்ன பண்ணால் கொத்தமல்லி தெரியுமில்ல, தனியான்னு சொல்லுவோம் சென்னையில்.
ஆ. ஆ.
இங்கே கொத்தமல்லி அதை போட்டு நல்லா வேக வச்சு ஒரு உருண்டை வெல்லத்தை கொஞ்சம் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அப்படியே வடிகட்டி விட்டோம்னு வச்சுங்களேன், அது மல்லி டீ, மல்லி தேநீர்.
ஆ. ஆ.
இதைத்தான் நம்ம எல்லாம் பருகிறோம். பாருங்க, இருக்கு பாருங்க கேனு.
ஆ. ஆ, அந்த கேன் வச்சுட்டாங்க இப்போவே.
இங்கே பால் வாங்க எவன்ட்ட காசு இருக்குது? அவன் எவ்வளோ விலை வச்சுருக்கான் பால். இவ்வளோ பேருக்கு இங்கே அங்கே 1000 பேர் படுத்திருக்கேன். 1000 பேருக்கு எங்கே டீ போடுவேன்? அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை ராஜா தான். ஒரே டீ, மல்லி டீ நல்லா சிறப்பாக இருக்கும், குடிங்க, உடம்புக்கு ஆரோக்கியம், தெம்பு. இல்லை தலைவா, இருந்தால் ஆசை, அதெல்லாம் இருக்கு, குடிக்கத்தான்.
அதான் அது வஞ்சனம் பண்ண போறோம்.
வஞ்சனை பண்ணுறோம், வச்சுக்கிட்டா வஞ்சனை பண்ணுறோம். இங்கே இல்லை, இதுதான் இருக்குது. இருக்கிறத நிறைவாக பகிர்ந்து சாப்பிட்றோம், வேறு ஒன்றும் கிடையாது. இந்த மற்ற கட்சி மாதிரி கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் அண்டாவுக்கும் குண்டாக்கும் போகிற தம்பிங்க இல்லை. தூய தமிழ் தேசியவாதிகள் தமிழ் தம்பிங்க.
அதே மாதிரி எனக்கு இன்னொரு விஷயங்கள் ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. எல்லாரும் தூங்குறாங்க, அவங்க ஃபோன் அங்கே கிடக்கு, நிறைய பேர் ஃபோனை சார்ஜ் போட்டிருக்காங்க. யாரோ ஒருத்தர் ஹெல்மெட் இங்கே வச்சுட்டு அவர் பாட்டுக்கு எங்கிட்ட எங்க இருக்காருன்னே தெரியல. ஒரு ஹெல்மெட் வந்ததுலேருந்து இங்கேயே தான் இருக்கு. யாரோ ஒருத்தர் பேக் இங்கே வச்சிருக்காங்க, தூங்குற வேற இடமா இருக்கு. இந்த மாதிரி எல்லாமே எங்கெங்கேயோ
இங்கே பாருங்க, எங்கள் தாய் புலி சீமான், நான் அண்ணன், இவர் தம்பி. அப்போ பெரிய அண்ணன் போன தம்பி திருடுவானா? நல்லா யோசிச்சு பாருங்க. நாங்கள் ஒரு குடும்பங்க, எல்லாம் அண்ணன் தம்பிங்க. இப்போ எங்கள் மருமகன் பிள்ளை இப்போ போன திருடுவாரா? நம்பிக்கையாக போட்டு தூங்குங்க, உங்கள் பொண்டாட்டி போட்டு தூங்குங்க, சத்தியமாக கிடக்கும், எதுவுமே களவு போகாது.
கிடக்கும், அப்படியே கிடக்கும்.
எல்லாம் ஒரு தாய் பிள்ளைகளாக பயணிக்கிறோம். இது எல்லாமே அண்ணன் சீமானுடைய பயிற்சி. அப்படி அவர் கொடுத்த பயிற்சி, அந்த உறுதிமொழி பார்த்தீங்களா? நாங்கள் வேறு எதுக்கு ஆளுங்க. இப்போ நீங்கள் நினைக்கிற ஆளுங்க திராவிட சொம்பு கிடையாது. இந்த 32 அமைப்பாக வச்சுருக்காங்களா, 3 பேர் இருப்பாங்க. ஒரு லெட்டர் பேடு கட்சிக்கு 3 பேர் இருப்பான். இப்போ திராவிட மாடல் அரசு யாருக்கும் வீர வணக்கம் செலுத்தியது கிடையாது, அக வணக்கம் செலுத்தியது கிடையாது.
வரலாறு கிடையாது அந்த மாதிரி.
புரியுங்களா? இப்போ மொழிப்போர் ஈகளுக்கு நம்ம ஐயா கீழப்பழுவூர் சின்னசாமி, தாளமுத்து, நடராசன் போன்ற ஆட்களுக்கு நாங்கள் வந்து ஒவ்வொரு ஆண்டு வந்து அந்த அந்த மொழிக்காக உசுர விட்டவங்களுக்கு நாங்கள் வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
உறுதி எடுத்து
திமுகவும் செலுத்துகிறோம். அப்போ எங்களை பாட்டு தான் அவன் அரசியல் பண்ணுறான். ஓ, அரசியல்னா இப்படித்தானப்பா. இப்போ தான் அவங்க நான் ஐயாவுக்கு பல மாதிரி சொல்கிறேன், கொஞ்சம் விக்க கரெக்ட் ஐயா, கொஞ்சம் மண்டை ஃப்ரீயாக இருந்துன்னு வச்சுக்க, கொஞ்சம் மூளை கொஞ்சம் வேலை செஞ்சால் போதும், சமாளிச்சிருவேன் ஒரு வருஷத்துன்னு சொன்னோம்னா அந்த அளவுக்கு கழட்டுற மாதிரியும் தெரியல, ஒன்றும் தெரில.
சொல்லுங்க.
ஆனால் போன வாரம் பார்க்குறேன் வீரவணக்கம் செலுத்திட்டு இருக்காங்க. எங்களுக்கு பெரிய காமெடியாக இருக்குது அதெல்லாம் பார்க்கும்பொழுது. பரவாயில்லப்பா, அண்ணன் கருத்தை அவரும் கொஞ்சம் உள்ளே வாங்குறாரு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.